NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவன் கிழ சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அது போல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவு செய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு க எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா பதினொன்றாம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பதினொன்றாம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கு ஆனி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கின்றன? கும்ப ராசிக்கு ஐந்தாம் வீடான மிதுன ராசிக்குள் சூரிய பகவான் நுழையும் மாதமே ஆனி மாதம். சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், புதன் பகவான் கும்ப ராசிக்கு ஐந்தாம் வீடான மிதுன ராசிக்குள்ளே இருக்காங்க. அதே போல் கும்ப ராசிக்கு ஏழாம் வீடான சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இணைந்திருக்கிறாங்க. கும்ப ராசியில் ராகு பகவான் இணைந்திருக்கிறார். கும்ப ராசிக்கு இரண்டாம் வீடான மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் மட்டும்தான் ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து செல்வாங்க. மீதி எல்லா கிரகங்களும் அந்தந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பாங்க. ஸோ இந்த கிரக நிலைகளை வைத்து கும்ப ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னா, கும்பராசியோட உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே இனிமேல் சிறப்பான ஒரு நிலையை நோக்கி பயணிக்கும். இவ்வளவு நாட்களாக நீங்கள் பல பேருக்கு ஐடியா கொடுத்து பல விஷயங்களை செஞ்சு அவங்க முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு நல்ல லெவலில் இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய திறமை எல்லாமே மற்றவங்களுக்கு தான் பயன்படுத்துச்சு. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய முழு திறமையும் உங்களுக்காக பயன்பட போகுது. உங்களுடைய முயற்சி அனைத்துமே வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்ப ராசியில் யாரெல்லாம் நண்பர்கள் மூலமாக பிரச்சனை, உறவுகள் மூலமாக பிரச்சனை ஃபீல் பண்ணுறீங்களோ, இனிமேல் அந்த நண்பர்கள் மூலமாக உள்ள பிரச்சனை வெளியேறிடும். உறவுகளால் ஏற்பட்ட மன அழுத்தமும் போராட்டமும் உறுதியாக விலகிவிடும். நீங்கள் நிம்மதியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கூட வந்து உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க மேலே முழுமையான அன்பு வச்சுருவீங்க, முழுமையான இன்வால்மெண்ட் வச்சுருவீங்க. ஸோ உங் அது வந்து கும்ப லக்கணத்துக்கும் சார்ந்திருக்கும், கும்ப ராசிக்கும் இது சாரும். ஸோ உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய உணர்ச்சிகளையும் தியாகம் செய்வீங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நபர் தான் நீங்கள். ஸோ இவ்வளவு நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை காயப்படுத்திய உறவுகள், உங்களை கஷ்டப்படுத்திய உறவுகள் இனிமே உங்களை புரிந்து கொண்டு நடப்பதற்கான மாதம் இந்த மாதம். நீங்கள் விரும்பிய உறவு, நீங்கள் நேசித்த உறவு உங்களை காயப்படுத்திடுச்சு இல்லை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உறுதியாக தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்கவோ அல்லது தன்னுடைய தவறுகளை மாற்றிக்கொண்டு உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்போ உண்டாகும் என்பது கிரக ரீதியான உண்மை. உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலை பார்க்குற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பிடித்தமான வேலை கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலம் செல்வதற்கான வாய்ப்புண்டு. ஊர் விட்டு ஊர் போவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ இடமாற்றம் என்பது கிரக ரீதியாக ஏற்படுகின்றன என்பதை பார்க்கிறோம். அதே போல் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குற நபர்களுக்கு இந்த சூழ்நிலைன்னா, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பணியில் இருக்கிற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் நடக்க போகுது. நல்ல ஒரு சிறப்பான நபர் என்று உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேலதிகாரி மூலமாக உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. சொந்த தொழில் பண்ணுற நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு உறுதியாக அதிகமான லாபம் உண்டு. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு இருபதாயிரரூபா பிஸ்னஸ் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூபா வரையும் பிஸ்னஸ் நடக்கும். ஸோ அந்தளவுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. புதிய புதிய அப்டேட் பண்ணுவீங்க, புது புது பொருளாக வாங்கி வைப்பீங்க. புது புதுமையான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன.
ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே தன்னுடன் பயணிக்கும் நபர்களால் சிறு சிறு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் அந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பது உண்மை. குடும்ப தலைவிகளுக்கு, குடும்ப தலைமை பொறுப்பில் அமர்ந்திருக்கும் நம்முடைய பெண்களுக்கு, அது சகோதரியாக இருந்தாலும் சரி, தாயாராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப பொறுப்பை யார் தூக்கி சுமக்கிறாங்களோ அந்த பெண்களுக்கு உறுதியாக மதிப்பும் அங்கீகாரியும் அதி மதிப்பும் அங்கீகாரமும் இனிமே கிடைக்கும். பல நாட்களாக உங்களை கஷ்டப்படுத்தி வந்த உங்களுடைய ஆண் உறவில் யாராக இருந்தாலும் சரி, உண்மையாகவே கும்பராசி பெண்களுக்கு மதிப்பும் அங்கீகாரமும் கொடுக்கக்கூடிய க ஒரு அற்புதமான காலகட்டம் என்பதை சொல்ல முடியும். உங்களுடைய குடும்ப உறவு உறவுகள் இவ்வளவு நாளாக உங்களை நினைக்கலை, உங்களை கண்டுக்கிறல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இனிமேல் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்பட போகுது என்பது உண்மை. கும்பராசி மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பணியில் ஏதேனும் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னல்கள் குறைஞ்சு, துன்பங்கள் குறைஞ்சு, துயரங்கள் அழிஞ்சு வெற்றி காணுவதற்கான ஒரு அற்புதமான மாதமே கும்பராசிக்கு ஆனி மாதம் என கருதப்படுகின்றன.